ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் 2 திரைப்படம் நிஜமாவே எப்படி இருக்குது? நிறைய விமர்சனங்கள் இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ளாப்பு, நல்லாவே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணது இல்லைங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பீங்க. இப்போது நம்ம லேடிஸோட சைட்லேருந்து பார்க்கலாம், படம் வந்து எப்படி இருக்குது. 90ஸில் நம்ம பார்த்து பார்த்து ரசித்த ஒரு படம், பாடல்கள் கேட்டு கேட்டு சலிச்ச ஒரு படம். இப்போ வந்து அதோட செகண்ட் பார்ட் வந்து கொஞ்சம் ரொம்பவே லேட்டாக தான் வந்திருக்கு. சூட்டோட சூடாக செகண்ட் பார்ட் வந்திருந்தா கண்டிப்பாக இந்த படம் வந்து சக்கப்போடு போட்டிருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. படத்தோட ப்ளஸ்ஸாக ஃபஸ்ட்டு பார்ட்டில் இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தோட மியூசிக், ஏஆர்ஆர் அவங்களோட மியூசிக் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பச்சை கிளிகள் தோளோட பாட்டு வந்து ரசிக்காதவங்க இருக்கவே முடியாது. கப்பலேறி போயாச்சு பாட்டை இன்றைக்கும் இண்டிபெண்டன்ஸ் டே அப்போது நம்ம வந்து நம்மளோட ஸ்டேட்டஸ்லலாம் வச்சுட்ருக்கோம். அந்த மாதிரி ஹிட்டான பாடல்கள் இருந்தால் அந்த படத்தோட செகண்ட் பார்ட்டில் பாடல்கள் வந்து ரொம்ப அப்படியே கதற விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதனாலேயே ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக நம்மளுக்கு வந்து படத்தை பார்க்குற இன்ட்ரெஸ்ட் வந்து குறையுது. ஸ்டோரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹாஃபில் வந்து கரப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்திருந்தாங்க இல்லையா, இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கரப்ஷன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்தியன் 1ல வீட்டிலேருந்தே களை எடுக்கிற வேலையை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்கள் வந்து சொந்த மகனையே வந்து கொன்றிருப்பாங்க இல்லையா, அவங்க பையன் வந்து தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் இப்போது அவர் இடத்துல இருந்து அந்த அந்த தப்பை அவர் பையன் இல்லைன்றதை ஏற்றுக்க அவர் தயாராயிட்டாரு. அதே மாதிரி எல்லாரும் ஏற்றுப்பாங்களா அப்படின்றதையும் இந்த ஸ்டோரியில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சித்தார்த் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் இந்தியன் அப்படின்ற ஹேஷ்டேகை வந்து ஃபேமஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு கமலுமே வந்து இப்போ நம்ம திரும்பி போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்கவுங்க வீட்டிலேருந்தே களை எடுக்கிற வேலையை ஆரம்பிங்கன்னு சொல்லும்போது எல்லார் வீட்லேயும் ஒவ்வொருத்தவங்க லஞ்சம் வாங்குறவங்க வந்து இருக்காங்க. அவங்க வந்து அவங்க பசங்க நேர்மையாக இருக்கிற பசங்க வந்து வீட்டில் காட்டி கொடுக்கும்போது எதிர்பாராத மரணம், சித்தார்த்தா அவங்களோட அம்மாவே வந்து தவறுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அது அவங்களோட லைஃபையே வந்து புரட்டி போட்டுருது. அவங்களோட அம்மாவுக்கு அவங்களால கொல்லி கூட வைக்க முடியல, அவங்க அம்மாவோட முகத்தை கூட பார்க்க முடியல. சொல்லப்போனால் சித்தார்த் வந்து அவங்க அம்மாவோட முகத்தை கூட பார்க்க முடியல. அவங்க அப்பா சமுத்திரக்கனியும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போது நார்மலான ஒரு ஸ்டோரி தாங்க. பக்கத்து வீட்லேயோ எதிர்த்த வீட்லேயோ ஒரு விஷயம் நடக்கும்போது அதை வந்து நம்ம வேடிக்கையாக பார்ப்போம், 1008 கருத்துக்கள் சொல்வோம். ஆனால் அதே நம்ம வீட்டில் நடக்கும்போது அதை ஏற்றுக்கிற பக்குவம் வந்து நம்மளுக்கு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக 99% வந்து இருக்காது. அந்த மாதிரி மெச்சூரிட்டி இருக்கிறதோட எல்லாரும் இருப்பாங்கன்னு கேட்டால் அதுவுமே இருக்காது. அதுதான் ஸ்டோரி லைன். அவங்கவுங்க வீட்டில் வந்து அந்த தப்பு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கம்பேக் இந்தியன்னு சொல்லி யாரெல்லாம் வந்து கூவுனாங்களோ அவங்க எல்லாருமே கோ பேக் இந்தியன்னு சொல்லிட்டு திரு கமலஹாசன் அவர்களை வந்து கல்லாலெல்லாம் வந்து தாக்குற மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாபி சிம்ஹாவும் விவேக் அவர்களும் தான் வந்து அவங்கள கமலை வந்து தேடிட்டு போகிற மாதிரி வந்தெல்லாம் காட்டுறாங்க. இதுதான் ஸ்டோரி. இது வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். படத்தை வந்து இன்னொரு பார்ட்டும் இருக்குது அப்படின்ற ஒரு லீடான ஒரு ட்ரெய்லரோட வந்து முடிச்சிருக்காங்க. அதில் வந்து சேனாதிபதி அவங்களோட அப்பா வீரசேகரன், அவங்க அப்பா அம்மா அந்த ஸ்டோரியை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ இந்த படத்தோட நீளத்தை வந்து குறைச்சிட்டு இந்த ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் ஹாஃப் வச்சுட்டு அவங்க அப்பா அம்மா வர ஸ்டோரியை செகண்ட் ஹாஃபில் வச்சுருந்தா படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும். ஆனால் அதை ஏன் பண்ண அவங்க தவிர்த்துட்டாங்கன்னு தெரியல. 6 வருஷத்துக்கு முன்னாடியே எடுக்க ஆரம்பித்த ஒரு படம் 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு ஹிட்டாகவே இருந்திருக்கும். இப்போ வந்து எதேதோ காரணங்களாக தள்ளி போய் இப்போ இவங்க எடுத்திருக்கிற ஸ்டோரி வந்து நிறைய படத்தில் வந்துட்டதுனால இந்த படம் வந்து நமக்கு பார்க்குறதுக்கு சலிப்பு தட்டிடுது, அவ்வளோதான். மற்றபடி கமலோட நடிப்புன்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அவங்களோட கண்கள் கூட நடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அந்த சுற்றி போலீஸு பொதுமக்கள் எல்லாருமே தாக்கும்போது கூட அவங்க கண்ணில் இருக்கிற அந்த ஒரு நிதானம், அந்த ஒரு தெளிவு, அதையெல்லாம் வந்து சூப்பராக வந்து காட்டியிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல நடிகரை இந்த படத்தில் வந்துட்டு சரியாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். வசனம் வந்து ஒரு பெரிய ட்ராபேக்குங்க. இந்தியன் ஒன்ல வந்து சுஜாதா அவர்கள் வந்து வசனம் எழுதியிருப்பாங்க. அது எல்லாமே இந்த படத்தில் வந்து அந்த படத்தில் என்னென்னலாம் ப்ளஸ்ஸாக இருந்ததோ அது எல்லாமே இந்த படத்தில் வந்து ட்ராபேக்காக அமைஞ்சிருக்கு. மியூசிக், வசனம், திரைக்கதை எல்லாமே அங்கே வந்து ப்ளஸ்ஸாக இருந்தது. இந்த படத்தில் எல்லாமே மைனஸாக போனதுனால படமும் வந்து மைனஸ் ஆகிடுச்சு அப்படின்றத தான் நம்ம எல்லாரும் ஒத்துக்க வேண்டிய நிஜம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் ஃபேன்ஸ் அப்படின்றவங்க, அனிருத்தோட ஃபேன்ஸ் அப்படின்றவங்க, இப்படி இப்போ வந்து புதுவிதமான ஒரு ஸ்டோரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க, படத்தோட பிரம்மாண்டம், அதோட மேக்கிங் அதெல்லாம் பார்த்து ரசிக்கணும் டெக்னிக்கலாக அப்படின்னு பார்க்குறவங்க தாராளமாக ஒரு தடவை படத்தை வந்து பார்க்கலாம். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் வேணும், படம் வந்து போய் உக்காந்தா ஆரம்பிக்கிறது தெரியக்கூடாது, முடிகிறது தெரியக்கூடாது, ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு படத்துக்கு போகிறவங்களுக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக மைனஸாகவே இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நல்லா இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்ல முடியாது. இந்த காலத்துக்கு நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் அந்த படத்தில் இல்லை அப்படின்றத வேணால் கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஸோ நம்ம எப்போவுமே சொல்கிற விமர்சனத்தில் வந்து 5 ஸ்டாருக்கு எத்தனை ஸ்டார் இந்த படத்துக்கு தரோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 3.5 நான் வந்து கொடுப்பேங்க. ஸோ நீங்கள் இன்னும் இந்த படத்தை பார்க்கல அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒரு தடவை தாராளமாக போய் பார்க்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த ஸ்டோரியை பொறுமையாக பார்க்குற தைரியம் எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் போய் பார்க்கலாம். இதோட இந்த விமர்சனத்தை வந்து முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.